வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் மாவட்ட செயலாளர் ரமேஷ் என்கிற ரா மயூரநாதன் அவர்கள் தலைமையில் கோவை அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் செல்வகுமார் அவர்களை சந்தித்து பஸ் இயக்குவது சம்பந்தமாக கோரிக்கை மனு அளித்தனர். இந்தியா கூட்டணியின் ஈரோடு கிழக்கு தொகுதி வேட்பாளர் வி சி சந்திரகுமார் அவர்களை ஆதரித்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொருளாளர் கே கே சி பாலு, மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி கோச் நடராஜ், மாவட்ட செயலாளர் கொங்கு கோவிந்தராஜ், ஈஸ்வரமூர்த்தி, பிரபாகரன், சாமிநாதன், சிவராஜ் மற்றும் பொறுப்பாளர்கள் வீரப்பம்பாளையம் பகுதியில் வாக்கு சேகரித்தனர். தமிழ் நிலப்பரப்பிலிருந்துதான் இரும்பு காலம் தொடங்கியது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்தில் அறிமுகமானது நிரூபணம் என பெருமிதம். பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரை அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு மட்டுமே அமெரிக்க குடியுரிமை கிடைக்கும் என்பதால் அதற்குள் குழந்தையை சி செக்ஷன் அறுவை சிகிச்சையின் மூலம் பெற்றெடுக்க அவசரம் காட்டும் அமெரிக்க வாழ் இந்திய தம்பதிகள். பிப்ரவரி பத்தொன்பது முதல் பிறப்பால் அமெரிக்க குடியுரிமை வழங்க தடை விதித்துள்ளார் அதிபர் ட்ரம்ப். சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்கள் தாய்நாடு திரும்புவதற்கான கதவுகள் திறந்திருக்கின்றன. சட்டவிரோத குடியேற்றம் பல்வேறு சட்டவிரோத செயல்களை ஊக்குவிக்கும் என்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக களமிறங்கிய பதினொன்றாயிரம் வடகொரிய ராணுவத்தினரில் ஆயிரம் பேர் பலி. குர்ஸ்க் பிராந்தியத்தில் போரில் ஈடுபட்டுள்ளவர்களில் மேலும் மூவாயிரம் பேர் காயமடைந்தும் காணாமலும் போயுள்ளதாக தகவல். கல்வி உதவித்தொகை வந்துள்ளதாக கூறி தமிழகம் முழுவதும் பிளஸ் டூ மாணவர்களின் பெற்றோரை குறிவைத்து ஆன்லைனில் மோசடி செய்ய முயற்சிகள் நடைபெறுவதாக புகார்கள் எழுந்துள்ளன. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் பக்தர்களின் வசதிக்காக கூடுதலாக ரூபாய் இருபத்தி ஏழு லட்சம் மதிப்பிலான பத்து ரோப் கார் பெட்டிகள் வரவழைப்பு. தமிழ்நாட்டில் ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பின் பயன்பாடு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தொல்லியல் கண்டுபிடிப்பின் மூலம் இந்தியாவின் செழுமையான வரலாறு உலகிற்கு பறைசாற்றப்படுகிறது என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் சுகன்யான் திட்டத்தின் முதற்கட்டமாக ஆளில்லாத விண்கலனை அனுப்புவதற்கு தேவையான கலன் தயார். திருவனந்தபுரத்தில் உள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் ஒருங்கிணைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக இஸ்ரோ தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.